தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, தமிழகத்தில் அடுத்த 6 நாட்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டை விடுத்துள்ளது வானிலை ஆய்வு மையம். லட்சத்தீவு பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும். சென்னையில் அடுத்த 2 தினங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு இன்றும் நாளையும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 6 நாட்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டை விடுத்துள்ளது வானிலை ஆய்வு மையம். லட்சத்தீவு பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் வீரகுமார், மஞ்சள் அலர்ட் இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் திவ்யா. லட்சத்தீவு மற்றும் அதன் ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறதாகவும், இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணத்தினால தமிழ்நாட்டுல அடுத்த 7 நாட்களுக்கு தொடர்ச்சியா மழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுலயும் வரக்கூடிய அக்டோபர் 8ஆம் தேதி வரையில தமிழகத்துல ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலோடு கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அடுத்த 6 நாட்களுக்கு தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் நிறம், அதாவது கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பா இன்றைய தினத்தை பொறுத்தவரையில தமிழ்நாட்டுல மலை மாவட்டங்களான கோவை, நீலகிரி மற்றும் தென் தமிழக பகுதிகளான தேனி, திண்டுக்கல், ஈரோடு, அதே போல சென்னையினுடைய புறநகர் மாவட்டமான ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்றைக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போலவே நாளை தினத்தை பொறுத்தவரையில டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், சென்னையினுடைய புறநகர் மாவட்டம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருவண்ணாமலை, உள் தமிழக பகுதிகளான திருப்பத்தூர், திருச்சி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால்லையும் நாளைக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. இதே போலவே வரக்கூடிய அடுத்த 6 தினங்களுக்குமே தமிழ்நாட்டுல ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலோடு கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு, இந்த பகுதிகளெல்லாம் 7 முதல் 11 சென்டிமீட்டர் வரை கனமழை பெய்யலாம்னு தெரிவிச்சிருக்காங்க. இதனால இந்த மாவட்டங்கள்ல அடுத்த 6 தினங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது விடுத்திருக்கிறாங்க. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டத்தை பொறுத்தவரையில அடுத்த 2 தினங்களுக்கு இடி மின்னலோடு கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், வெயிலை பொறுத்தவரையில 35 முதல் 36 டிகிரி செல்சியஸ் வந்து அதிகபட்ச வெப்பநிலையாகவும், குறைந்தபட்ச வெப்பநிலை 26 முதல் 26 டிகிரி செல்சியஸ் வரை, 27 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. எனவே தமிழ்நாட்டுல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்துல அடுத்த 6 தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். திவ்யா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.